அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வ இத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா காலு அத்தஜஅலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிக திமா வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக் கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து கூறும் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான், உம்முடைய இரட்சகன் மலாய்க்காவிடம் கூறியதை நீங்கள் நினைவு கூறுங்கள். நான் பூமியில் ஒரு ஹலீஃபாவை ஏற்படுத்தப் போகிறேன். அப்போது அவர்கள் கூறினார்கள், அதாவது மலாய்க்கா கூறினார்கள், பூமியில் இரத்தம் சிந்தி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களையா நீ படைக்கப் போகிறாய்? நஹ்னு நுஸப்பிஹ் பிஹம்திக், நாங்கள் உன்னுடைய புகழை துதித்துக் கொண்டிருக்கிறோம். வ நுகத்திஸு லக், உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த மலாய்க்கா கூறியது, மலாய்க்கா கூறினார்கள். அப்போது அல்லாஹ் சொல்கிறான், இன்னி அலமு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பதிலளித்தான். இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கக்கூடிய அந்த நிகழ்வின் ஆரம்பத்திலே துவக்கத்தில் நடந்த ஒரு உரையாடல். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்றான், மலாய்க்காவிடத்தில் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நான் ஒரு படைப்பை பூமியில் ஒரு ஹலீஃபாவை படைக்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக இந்த வசனத்தில் ஹலீஃபா என்கிற வார்த்தை, நான் அதை வசனத்தை மொழிபெயர்க்கும் போது ஹலீஃபா என்பதை மொழிபெயர்க்காமல் சொன்னேன் இல்லையா? ஏன் அப்படின்னா, ஹலீஃபா என்றால் யார், ஹலீஃபா என்றால் அதற்கான பொருள் என்ன என்பதில் முஃபஸ்ஸிர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கு. இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு சிலர் என்ன செய்கிறாங்க, மனிதனுடைய மிக முக்கியமான ரோல் இந்த உலகத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், அவன் ஆட்சியை உருவாக்கணும். ஏனென்றால் மனிதன் யார்? ஹலீஃபா. ஹலீஃபா என்று சொன்னால் அதற்கு என்னது நேரடியான அர்த்தம் பின்தொடரலாக வரக்கூடியவர், ஒருவருக்கு பின்னர் அந்த இடத்தை நிரப்பக்கூடியவர் என்பதுதான் அதற்கான நேரடியான பொருள். அப்போ இந்த அர்த்தத்தில் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா தான் மனிதன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் ஆட்சி படைக்கப்பட்டவன் தான் யார்? மனிதன். அந்த ஒரு அந்தஸ்தில் தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கிறான். அப்போ அதே பொறுப்பு தான் யாருக்கு இருக்குது? எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது என்பதாக ஒரு சாரார் வாதிடுகிறார்கள். ஆனால் இந்த வாதம் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த வசனத்துடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்க்கிற போது பெரும்பான்மை முஃபஸ்ஸிர்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இதற்கு அளித்திருக்கின்ற விளக்கத்தை நாம் பார்க்கிற போது இது தவறு என்று நம்மால் விளங்க முடியும். இந்த வாதம் எனது தவறான வாதம்.
ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது இமாம் தபீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, ஹலீஃபா என்பது ஒருவர் மற்றொரு இடத்தில் அவருக்கு பின் நின்றால் அந்த விஷயத்தில் அவர் என்ன செய்கிறாரு, இவருக்கு ஹலீஃபாவை வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதான் மொழி ரீதியாக நம்ம சொல்லி காட்டிய அர்த்தம், சரிங்களா? இமாம் இப்னு அத்தியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னாங்க, பின்னர் வருபவர் என்பதுதான் ஹலீஃபா என்பதனுடைய பொருள். அதாவது ஒருவருடைய இடத்திற்கு பின்னாடி வர்றவர். இமாம் இப்னு கசீர் அவர்கள் சொன்னாங்க, ஒருவருக்கு பின் ஒருவராக வரும் சமுதாயம் தலைமுறை என்கிற பொருளில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த ஹலீஃபா என்கிற சொல் அல் குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு அவங்க என்ன ஆதாரங்கள் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்ஆம் 6வது அத்தியாயத்துடைய 165வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்லுவான்னா, ஹுவல்லதி ஜஅலக்கும் ஹலாயிஃபல் அர்தி, அவன் தான் உங்களை என்ன செஞ்சிருக்கிறான், பூமியில் வழித்தோன்றலாக ஆக்கி இருக்கிறான்னு சொல்றான். ஹலீஃபா என்பதுடைய பன்மையாக ஹலாயிஃபல் அர்தி அப்படின்னு சொல்லுவான். பூமியில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், உங்களை வழித்தோன்றர்களா அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு தலைமுறைக்கு பின்னாடி இன்னொரு தலைமுறை என்று தொடர்ச்சியாக வரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அதே போன்று 27வது அத்தியாயத்துடைய 62வது வசனத்தில் அதிலும் அல்லாஹ் என்ன செஞ்சான், உங்களை ஹலீஃபுலா ஹலாயிஃபுகளா, அதாவது வழித்தோன்றலாக ஆக்கியது யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அதே போன்று 43வது அத்தியாயத்துடைய 60வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான், நாம் நாடி இருந்தால் மக்களுக்கு பதில் என்ன செஞ்சிருப்போம், மலாய்க்காயில் ஏற்படுத்தி அவர்களை பின்தோன்றலாக ஆக்கியிருப்போம், தொடர்ச்சியாக ஒன்றன் பின் வரக்கூடியவர்களாக ஆக்கியிருப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இப்படி அல் குர்ஆனில் என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா, பல்வேறு இடங்களில் இந்த ஹலீஃபா என்கிற வார்த்தையின் பன்மை சொல்லை பயன்படுத்தி அங்கெல்லாம் என்ன செய்கிறான் அல்லாஹ், ஒரு தலைமுறைக்கு பின்னர் இன்னொரு தலைமுறை வரக்கூடியவர்கள் என்கிற அர்த்தத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ ஹலீஃபா என்கிற இந்த வார்த்தையை பொறுத்தவரையில் அதற்கு நேரடியான பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், தலைமுறை தலைமுறையாக வரக்கூடியவர்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், இன்னி ஜாயிலும் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் ஒரு ஹலீஃபா, ஒரு ஹலீஃபா என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு ஹலீஃபா என்று சொன்னால் அது யாரு, தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க இருக்கிறேன் என்பதால் அதற்கான பொருள் என்பதை என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இது இரண்டாவது கருத்துடையவர்கள் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவர் ஒரு முஃபஸ்ஸிர் தான். அவர் இந்த கருத்தை என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. என்ன கருத்து அப்படின்னா, ஹலீஃபா என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நேரடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குறிக்கும் அதில் மாற்று கருத்தில் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அல்லாஹ்வின் சட்டங்களையும் கட்டளையும் பூமியில் முறைப்படுத்தும் அல்லாஹ்வின் ஹலீஃபா ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த அடிப்படையில் இந்த அதிகாரத்திற்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே யாரு? ஹலீஃபா. இதன் அடிப்படையில் ஆட்சி தலைவர்களாக இருக்க வேண்டியவர்கள் என்பதுதான் இந்த ஹலீஃபா என்பதுடைய பொருள். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சட்டங்களை அவங்க என்ன செய்வாங்க? பூமியில நிலைநாட்டுவார்கள் என்று சொல்கிறாங்க. ஆனால் இப்படி இந்த இரண்டு அர்த்தங்கள், இரண்டு கருத்துக்கள் இதற்கு கொடுக்கப்பட்டாலும் இந்த இடத்தில் மிக பொருத்தமான அர்த்தம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவோம் நம்ம? வழித்தோன்றர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் அடுத்த வசனம் இதை வந்து இன்னும் தெளிவாக தெளிவுபடுத்தும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன் என்று அல்லாஹ் யார்கிட்ட சொன்னான்? மலாய்க்காவிடம் சொன்னான். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க ஒரு கேள்வி எழுப்புனாங்க இல்லையா? என்ன கேள்வி எழுப்புனாங்க? பூமியில் ரத்தம் சிந்தி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களையா நீ படைக்கப் போகிறாய் அப்படின்னு கேட்டார். அப்போ ஹலீஃபா என்பது அல்லாஹ்வுடைய ஆட்சியை நிலைநாட்டக்கூடியவர் என்று இருந்தால் அப்படி பொருள் கொள்வதற்கு இடம் இருக்கா? பூமியில் குழப்பம் செய்வாங்க, அதனால் ரத்தம் சிந்துவாங்க அப்படின்னு பொருள் கொள்வதற்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வார்த்தை அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டுமே குறிக்கும் என்றிருந்தாலும் என்ன இல்லை, அதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு நபர் என்ன செய்ய மாட்டார், அவரே குழப்பம் செஞ்சு அவரே ரத்தம் சிந்தி அப்படி பூமியில் நடப்பாருன்னு கேட்டால் நடக்க மாட்டார். அப்போ அவர் மூலமாக ஏற்பட இருக்கின்ற சந்ததி, அந்த வழித்தோன்றர்கள் இந்த பண்புடையவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது என்பதனால தான் என்ன செஞ்சாங்க, மலாய்க்கா அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரிதானே? மலாய்க்கா கேட்ட கேள்வி அதுதான். அப்போ அந்த கேள்வியிலேயே என்ன அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு? வழித்தோன்றர்களாக, அதாவது தலைமுறை தலைமுறையாக என்ன செய்வாங்க, இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில் பல்கி பெருகுவார்கள். அப்போ பெருகும் போது என்ன செய்வாங்க, இயல்பாகவே ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்போது பிரச்சனை இல்லாத இருக்கக்கூடிய இடம் பல பேர் உருவாகும் போது என்ன செய்வோம், பிரச்சனை உண்டாகும். அதனால் என்ன நடக்கும், பூமியில் கலவரங்கள், குழப்பங்கள், மோதல்கள், போர்கள் இதெல்லாம் நடந்து அதன் மூலம் என்ன நடக்கும், பூமியில் ரத்த சிந்தக்கூடிய நிலை உண்டாகும், குழப்பங்கள் உண்டாகும் என்பதைத்தான் என்ன செய்றாங்க, மலாய்க்காவுடைய கேள்வியின் மூலமாக முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த பின்வருகின்ற வசனம் மிக தெளிவான சான்றாக இருக்கு. எதற்கு? வழித்தோன்றர்களாக உருவாகக்கூடியவர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் ஹலீஃபா என்கிற சொல்லின் மூலமாக நாடுகிறான் என்பது நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக அல்லாஹ்வின் ஹலீஃபா என்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்துவது பொருத்தமற்றது. ஏன் அப்படி சொன்னால், அதாவது ஹலீஃபா என்பதற்கு நேரடியான அர்த்தம் கொண்டு, அதாவது மொழி ரீதியான அர்த்தம் கொண்டு ஒருவருக்கு பின்னர் பகரமாக நிற்கக்கூடியவர், ஆட்சி அதிகாரத்தில் அவருடைய பகரமாக வரக்கூடியவர். இப்போ நம்ம வந்து இஸ்லாமிய வரலாற்றிலே அபூபக்கர் அவர்களை என்ன சொல்லுவோம், ஹலீஃபா. யார் அவர்? ஹலீஃபத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய ஹலீஃபா. அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்து வந்த ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு பின்னர் பொறுப்பேற்றுக் கொண்டவர் தான் யார்? அபூபக்கர் அவர்கள். அதே போன்று தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள், அவரும் ஹலீஃபா. யாருடைய ஹலீஃபா?
உமர் அல்லாவுடைய ஹலீஃபா. உமர் அல்லாஹ் அவர்கள் நிறைவேற்றி வந்த ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு பின்னர் தலைமை தாங்கி வழிநடத்தி சென்றவர் தான் யார்? உமர் ரலியல்லாஹு அவர்கள். இப்படி தான் என்ன சொல்லுவோம், குலஃபா ராஷிதீன், 4 ஹலீஃபாக்கள் என்று சொல்லுவாங்களே, நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரையும் இந்த அர்த்தத்தில் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து அல்லாஹ்வினுடைய இடத்துல மனிதனை வச்சு பார்க்கும்போது இது பொருந்துமான்னு கேட்டால் பொருந்தாது. ஏன்னா அல்லாஹ்வுக்கு ஹலீஃபா தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீஃபாவாக அபூபக்கர் அவர்கள் வருகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? என்ன காரணம்? அபூபக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள், ஆட்சி செய்தார்கள், மரணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்க இல்லையா? இப்போ அல்லாஹ் ஆட்சி செய்கிறான், அல்லாஹ்வுடைய ஆட்சியை மனிதன் பூமியில் நிலைநாட்டுகிறான் என்று சொன்னால் அது பொருத்தமற்றது. எல்லா காலத்திலும் அல்லாஹ்வின் ஆட்சி என்னது? அது அல்லாஹ்வுடைய கையில் தான் இருந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? அல்லாஹ்வுடைய ஆட்சி யார் கையில் இருக்கு? அது அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருந்துட்டு இருக்கு. அல்லாஹ்வுடைய ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கு என்ன இல்லை, எந்த பங்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆட்சி அதிகாரம் யார் கையில் தான் இருக்கு? அல்லாஹும்ம மாலிக்குல் முல்கி. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல நம்ம என்ன செய்றான்? நம்மிடத்துல சொல்ல சொல்லுகிறான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி. நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வே நீதான் யாரு? ஆட்சியாளனுக்கெல்லாம் மிக்க மேலான ஆட்சியாளன். அப்ப நான் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடியவன், அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் தான். இப்போ அல்லாஹ்வுடைய ஆட்சியிலே அவனுக்கு பகரமாக நிற்கக்கூடியவர்கள் என்கிற வார்த்தையில் இந்த சொல்லை நாம் பயன்படுத்துவது என்பது பிழையானது, அது அபத்தமானது. சரிங்களா? அப்போ அதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைநாட்டிய அபூபக்கர் அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் போன்ற சஹாபாக்கள், அதற்கு பின்னர் இஸ்லாமிய வரலாற்றிலே ஆட்சி செய்த பல ஆட்சியாளர்கள் இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில், அல்லாஹ்வுடைய வேதத்தின் அடிப்படையில் ஆட்சி நிலைநாட்டினாங்களா இல்லையா? அது போன்ற ஆட்சி இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால் என்ன சொல்லுவோம் நம்ம? இது இருக்க வேண்டும், இருந்தால் அதுதான் இந்த உலகத்திற்கு ஆகச்சிறந்த விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபடுவது என்பதில் இல்லை, நம் மீது கடமையாக்கப்பட்ட விஷயம் அல்ல. இப்போ நமக்கு என்ன கடமை? நாம் எதை நிலைநாட்டணும்? எதை நிலைநாட்டணும்? இந்த முதல்ல காணும். எதை நிலைநாட்டி வாழணும்? தௌஹீதை நிலைநாட்டி வாழ வேண்டும். நம்ம கடமை என்ன? நமக்கு கடமை தௌஹீதை நிலைநாட்டுவது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நிலைநாட்டுவது, அதுதான் நம்ம கடமை. அந்த கடமையை நம்ம செய்யும் போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஆட்சியை தருகிறான். ஆட்சியை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். அதே போன்றுதான் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த சில நபிமார்களுக்கு கொடுத்தான், பல நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்.
இல்லையா? இஸ்லாமிய வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தால் நபிமார்களில் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த நபிமார்கள் என்று சொன்னால் எத்தனை பேர்? எத்தனை பேர்? ரெண்டே பேர். யார் அந்த ரெண்டு பேர்? ஒன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டு நபிக்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான். வேற எந்த நபியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, இசாக் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, அதே போன்று யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, யூசுப் நபி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு சில பகுதிகள் அவர் என்ன செஞ்சார்? நிறைவேற்றினார். முழுமையான ஆட்சி கொடுக்கப்பட்ட நபிமார்கள் என்று சொன்னால் ரெண்டே பேர் தான். மூன்றாவது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு இந்த மூன்று நபிகளை தவிர வேறு யாரும் என்ன சில முழுமையான ஆட்சி அதிகாரத்தோடு இந்த பூமியில் பவனி வரவில்லை. அப்ப எதனால எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கல? ஆட்சி அல்ல இங்கே பிரதானம். ஆனால் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் செஞ்சான்? தௌஹீதை நிலைநாட்ட சொன்னால் அவர்கள் அதற்காக வேண்டி பாடுபட்டாங்க. அவருடைய வாழ்நாள் லட்சியமா என்ன இருந்தது? தீனை நிலைநாட்டுது என்று சொன்னால் என்னது? தௌஹீதை நிலைநாட்டுது. இகாமத்து தீன். இந்த வாதத்தை சொல்லி தான் என்ன செய்வாங்க? ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும்னு சொல்லி சில பேர் என்ன செய்வாங்க? வாதிடுவாங்க. இதற்கென்று சில அமைப்புகளும் கட்சிகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இகாமத்து தீனுடைய அடிப்படை என்ன? தௌஹீதை நிலைநாட்டுவது. அதைத்தான் என்ன செஞ்சாங்க? யார் செஞ்சாங்க? நபிமார்கள் செய்தார்கள். அப்ப நபிமார்கள் செய்த அந்த பணியை நம்ம செஞ்சு நம்ம தௌஹீதின் பக்கம் மக்களை அழைக்கிறோம், தௌஹீது பிரச்சாரத்தை செய்கிறோம். அதே போன்று குர்ஆன் சுன்னாவை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும் என்கிற ஒரு கருத்தோட்டத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்கிறோம். அதன் பக்கம் மக்களை அழைக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன செய்றாங்க? மக்கள் செவிதாய்த்து உடன்பட்டு ஒரு பாதையில் கொண்டு ஒருங்கிணைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அப்போ நமக்கு என்ன செய்யும்? அங்கே ஆட்சி என்பது நினைவாகிவிடும், அங்கே நிஜமாகிடும். ஆட்சி என்பது என்ன செய்யும்? அந்த இடத்துல பரிபூர்ணம் அடையும். அதுதான் ஆட்சி முறைக்கான இஸ்லாம் சொல்லுகின்ற வழி. சரிங்களா? அல்லாஹ் தஆலா சூரத்து நூர் என்கிற அத்தியாயத்தில் சொல்லும்போது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல் அமிலிஸ் ஸாலிஹாத்தி லஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி கமஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம். உங்களில் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான். என்ன வாக்களிக்கிறான்? உங்களுக்கு முன்பிருந்தவர்களை எப்படி ஆட்சியாளர்கள் ஆக்கினோமோ அது போன்று உங்களுக்கும் ஆட்சியை தருகிறேன்.
அந்த இடத்துல என்ன செய்யறான்? இஸ்தஹ்லஃப, அதாவது உங்களை ஹலீஃபாக்கள் ஆக்குறேன். அப்போ அந்த இடத்துல என்ன அதிக பொருள் என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் ஆக்குறேன்றான். அப்போ இதை அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? உங்களுக்கு முன்பு இருந்தவர்களுக்கெல்லாம் வாக்களித்த ஒரு வாக்குறுதியை போன்று உங்களுக்கு வாக்களிக்கிறேன்னு சொல்கிறான். இப்போ அவங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கும் கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன்? அதுக்கான வழிமுறை சொல்லும்போது என்ன செய்யறான் அல்லாஹ்? நீங்கள் என்ன செய்யணும்? யஅபுதூனனி வலா யுஷ்ரிகு பி ஷையா, என்னை மட்டுமே வணங்க வேண்டும், எனக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்க கூடாது. அப்போ தௌஹீதை நிலைநாட்டணும். தௌஹீதை நிலைநாட்டுவதன் மூலமாகத்தான் ஆட்சி அதிகாரம் என்பது கைகூடும். தௌஹீத் இல்லாமல் என்ன செய்யாது? ஆட்சி என்பது கிடையாது. தௌஹீத் இல்லாத ஒரு ஆட்சி ஒரு இடத்தில் இருந்தால் அது ஒரு காலம் என்னவாக இருக்காது? இஸ்லாமிய ஆட்சியாக இருக்காது. தௌஹீத் இல்லாத ஆட்சி என்பது என்ன இல்லை? இஸ்லாமிய ஆட்சி அல்ல. அது எத்தனை முஸ்லிம்கள் சேர்ந்து நடத்தினாலும் சரி, அங்கே இஸ்லாம் சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறையில் இருந்தாலும் சரி. குற்றவியல் சட்டங்கள்லாம் தெரியும் இல்லையா? திருடினால் கைவெட்டணும், விபச்சாரம் செய்தால், திருமணமானவர்களாக இருந்தால் அவர்களை கொல்ல வேண்டும், திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கசையடி கொடுக்க வேண்டும், அதே போன்று கொள்ளையடிக்கிறது, அடுத்தவருடைய சொத்துக்களை அபகரிக்கிறது, அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் சரியான நீதத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியை ஒருவர் நிலைநாட்டி கொண்டு வாழுகிறார். ஆனால் அந்த நபரிடத்தில் தௌஹீத் இல்லை, அல்லது அவர் ஆட்சி செலுத்தக்கூடிய பகுதியில் தௌஹீத் இல்லை என்று சொன்னால் அது ஒரு காலம் என்ன ஆகாது? இஸ்லாமிய ஆட்சி ஆகாது. அப்போ இஸ்லாமிய ஆட்சி நிறுவுவதை அல்லாஹ் நமக்கு எப்படி கடமையாக்குறான்னு சொன்னால் தௌஹீதின் மூலமாகத்தான் அது பூர்த்தியாக வேண்டும், அது முழுமை பெற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆனால் இன்னைக்கு மக்கள் என்ன செய்றாங்க? இதை புரிந்து கொள்ளாததன் காரணமாக இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் ஒரு சில இளைஞர்கள் கூட என்ன செய்கிறாங்கன்னா, எதை முன்னிலைப்படுத்தி அவங்களுடைய அழைப்பு இருக்கும் என்று கேட்டால், அவங்களுடைய தாவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா எதா இருக்கும்? ஆட்சி அதிகாரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பரவலாக ISIS அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு தீவிரவாத அமைப்பு. அதே மாதிரி இன்னும் பல அமைப்புகள், போக்கோ ஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு, இது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ISISன்றது அவங்களுக்கு பிரபலமான ஒரு அமைப்பு. இப்போ இது போன்ற அமைப்புகள்லாம் என்ன அஜெண்டாவில் வேலை செய்வாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர போகிறோம். ISIS பிரச்சாரம் என்னது? Islamic State of Iraq and Syria. ஆரம்பத்தில் தான் அவங்க வந்து எடுத்து வச்ச வாதம். இப்போ இன்றைக்கி அதெல்லாம் பொய்யாயிடுச்சுன்றது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் கூட ஒரு காலத்தில் என்ன செஞ்சது, இது ரொம்ப தீவிரமாக வளர ஆரம்பிச்சு. இதனுடைய தாக்கம் இளைஞர்களிடத்தில் என்ன செய்யுது, பயங்கரமாக பரவிடுச்சு. அதுபோன்ற சித்தாந்தங்களுடைய சிந்தனைகளுடைய அமைப்புகள் தோன்றுவதற்கும் அதனுடைய பிரச்சாரங்கள் சமூகத்திலே வேறுபடிப்பதற்குமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வாதம். இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? இஸ்லாமிய ஆட்சி வந்தால் யாராவது நம்ம வேணாம்னு சொல்லுவோமா? நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் அது?
இஸ்லாமியை நேசிக்கக்கூடிய ஒருவர், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒருவர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நேசிக்கக்கூடிய ஒருவர், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழிகாட்டிய அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைகிறது என்று சொன்னால் அதை எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா அது வந்து மூமின்களுக்கான பொற்காலம். அப்படி ஒரு காலம் இருந்தால் சரிதானே? நீதத்தின் அடிப்படையிலான குர்ஆனின் சுன்னாவின் அடிப்படையிலான ஆட்சி இந்த உலகத்தில் நிலைநாட்டப்படுகிறது என்று சொன்னால் அது மூமின்கள் மிக அதிகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற ஒரு நாளம், ஒரு காலம் அது. அப்போ அதனால் அதை யாரும் விரும்பாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்கள் இந்த வாதங்களை சொல்லி என்ன செய்கிறாங்க, முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முரணான கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு மத்தியில் பரப்புறாங்க. சொல்லக்கூடியவங்களுக்கு சரியான தௌஹீதை பற்றிய வரையறைகள் தெரியாது. அப்போ தௌஹீது தான் அடிப்படை என்பதுதான் என்ன செய்யுது நாம் இந்த வசனத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இப்போ ஹலீஃபா என்பதற்கு இந்த வசனம் என்ன பொருளை நாடுகிறது என்று சொன்னால் அது என்னதான், வழித்தோன்றர்கள் தான். ஏனென்றால் அடுத்த வசனமே அதை அவங்க என்ன செய்றாங்க, மிக தெளிவாக இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ இதையும் என்ன செய்றாங்க, இமாம் இப்னு கஸீர் அவர்கள் என்ன செய்றாங்க, அவருடைய விரிவுரை நூலில் சொல்லி காட்டுறாங்க. இப்போ இதில் கலீஃபா என்பது ஆதமை குறிச்சிட்டு ஆட்சியாளர் தான் என்று அந்த வசனம் நாடப்படும் என்றிருந்தால் மலாய்க்கா எழுப்பி இந்த கேள்விக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும், சரிங்களா அப்படின்றத அவங்க சொல்லிட்டு, அப்போ இதுலேருந்து என்ன விளங்குது அப்படின்னா, இது வந்து மக்கள் மனித சமுதாயம் பெருங்கொண்ட கூட்டமாக ஒரு வழித்தோன்றலாக வருவார்கள், அதனால் அவரிடத்தில் இது போன்ற குழப்பங்கள்லாம் ஏற்படும் என்பதுதான் அதனுடைய பொருள் என்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மலக்குகள் விளங்கி வைத்து தான் அதை கேட்டிருக்கிறாங்கிறதா அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.